ஜெய் நமது தேசிய ஜெய்.
பாரத் மாதா
தேசிய செயல் தலைவர் நிதின் நபின்ஜி அவர்கள் வருகையொட்டி நமது சென்னை விமான நிலையம் காவி கூட்டம் மண்டல் பொதுச் செயலாளர் சதீஷ்ஜி நாங்கள் அனைவரும் இணைந்து அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய். வீடியோ ஜி, வீடியோ லைவ்ல ஓட்டு வீடியோ. வாங்கண்ணா, என்ன வாங்க, உள்ள வாங்க. எல்லாம் நம்ம காவி கூட்டம் தான், வாங்க. பல தடைகள் வந்தாலும் நாங்கள் விட மாட்டோம். பல தடைகள் வந்தாலும் நாங்கள் விட மாட்டோம். கூட்டம் வாங்கண்ணா, வாங்கண்ணா.
இதெல்லாம் தப்பு இல்ல.
வாங்க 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 வாங்க. நீங்க இல்லாதியா, நீங்க இல்லாதியா? அவர் வாங்க வாங்க வாங்க.